வீதி விபத்துக்கள் இலங்கை தற்போது எதிர்கொள்ளும் மிக கடுமையான சமூக சவால்களில் ஒன்றாகும். தினசரி சுமார் 150 வீதி விபத்துக்கள் பதிவாகின்றன. அதில் 100க்கும் மேற்பட்டவை கடுமையானவை என வகைப்படுத்தப்படுகின்றன. இதைவிட வேதனையானது, இந்த விபத்துக்களால் தினமும் 7 பேர் உயிரிழக்கின்றனர். மேலும் 10 பேர் நிலையான ஊனமுற்ற நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இலங்கை போலீசாரின் தரவுகளின்படி 2020ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரை வீதி விபத்துக்களால் 12,140 உயிர்கள் இழக்கப்பட்டுள்ளன. இதில் 2024ஆம் ஆண்டு மாத்திரம் 2243 பேர் பலியாகியுள்ளனர். இதில் அதிகமானவை மோட்டார் சைக்கிள் விபத்துக்களால் காணப்படுவதோடு அதில் பாதசாரிகள் மற்றும் மோட்டார் சைக்கிள் சாரதிகளின் உயிரிழப்புகளும் குறிப்பிடத்தக்கவை. இந்த விபத்துக்களுக்கு வேக கட்டுப்பாடின்றி செலுத்துதல், மதுபானம் மற்றும் போதைப்பொருள் பாவனை, பாதைகளின் மோசமான நிலை, வாகன பராமரிப்பு குறைபாடு, காலநிலை பாதிப்புகள், சட்ட அமுலாக்கத்தில் உள்ள குறைபாடுகள் மற்றும் மக்களுக்கு வீதி விதிமுறைகள் குறித்த அறிவும் அணுகுமுறையும் இன்மை என்று பல காரணிகள் கூறப்படுகின்றன. இவ்வாறு உயிரிழப்புகள் மட்டுமல்லாமல் இது நாட்டின் பொருளாதாரத்துக்கும் பாரிய பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. பெரும்பாலும் பாதிக்கப்படுவோர் இளைஞர்களாவர். இவர்கள் நாட்டின் தொழிற்படையில் முதன்மை சக்தியாக இருக்கின்றனர். மேலும் பலர் தங்கள் குடும்பத்தின் முக்கிய வருமானதாரர்களாகவும் உள்ளனர். இவர்களது உயிரிழப்பு அல்லது தொழில் செய்ய முடியாத நிலைக்கு செல்வது பல்வேறு குடும்பங்களை ஆழ்ந்த பொருளாதார நெருக்கடிக்கு தள்ளுகிறது. தேசிய அளவில் பார்த்தால் இவ்விபத்துக்கள் காரணமாக வருடத்திற்கு பில்லியன் கணக்கில் பொருளாதார இழப்புகள் ஏற்படுகின்றன. இதில் மருத்துவ செலவுகள், காப்புறுதி தொகைகள், இழந்த வேலை நேரங்கள், பாதிக்கப்பட்ட வீதிகளை திருத்தும் செலவுகள், வாகன உதிரி பாகங்களுக்காக அந்நிய செலாவணி செலவுகள் என பல்வேறு விடயங்கள் அடங்குகின்றன. இதனால் வருடாந்த உள்நாட்டு உற்பத்தியில், அதாவது GDPயில் 3 தொடக்கம் 5% வரை இழப்பு ஏற்படுகிறது. சுகாதார அமைச்சின் தகவலின்படி இந்த விபத்துக்களினால் மருத்துவ செலவுகள் அதிகரித்து காணப்படுகின்றன. விபத்துக்குள்ளானோர் பெரும்பாலும் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்படுகிறார்கள். அதனால் ஒரு ICU கட்டிலுக்கான தினசரி செலவு 2,50,000 ரூபாய் வரை ஆகின்றது. இது மருத்துவ துறையில் பாரிய சுமையாக மாறியுள்ளது. அதனால் எவ்வாறு இருந்தாலும் வீதி விபத்துக்கள் ஒரு நாடாகவும் சமூகமாகவும் நாம் அதிகளவில் கவனம் செலுத்த வேண்டிய சமூக பிரச்சனையாக மாறியுள்ளது. எனவே வீதி விபத்துக்களை தடுக்க வீதி தொடர்பான சட்டங்கள் தொடர்பிலான அறிவு மற்றும் தனிநபர் மனப்பாங்கு முன்னேற்றம் சமூகத்திற்கு மிகவும் அவசியமானது. அது குறித்து பாடசாலை மட்டத்திலிருந்து மனப்பாங்கு ரீதியிலான முன்னேற்றத்துடன் கூடிய பிரஜைகளை உருவாக்குவது அவசியமாகும். இது தொடர்பில் அவதானம் செலுத்தி தற்போது கிளீன் sri lanka வேலை திட்டத்தின் கீழ் டேக் கேர் சுரக்கமு மங்கத்தோட்ட என்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதன் நோக்கம் வீதி விபத்துக்களை குறைக்கும் மற்றும் பாதுகாப்பான சமூகத்தை உருவாக்கும் முயற்சியாகும். இந்த திட்டம் சுகாதார அமைச்சு, கல்வி அமைச்சு, இலங்கை போலீசார், போக்குவரத்து திணைக்களம் ஆகியவற்றின் ஒத்துழைப்புடன் நடைபெறுகிறது. 100 கல்வி வலயங்களில் 500 மாணவர்கள் வீதம் 50,000 மாணவர்கள் என்ற இலக்குடன் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இதன் ஊடாக 50,000 குடும்பங்களை தெளிவுபடுத்த எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வு கடந்த 12ஆம் தேதி கொழும்பு ராயல் கல்லூரியில் இடம்பெற்றது. தற்போது 6 கல்வி வலயங்களில் அது வெற்றிகரமாக நடைபெற்றுள்ளது. வீதி விபத்துக்களை குறைப்பது அரசாங்கம் அல்லது போலீசாரின் பொறுப்பு மாத்திரமல்ல, அது அனைத்து பிரஜைகளினதும் கூட்டு பொறுப்பாகும். ஒருவர் வீதி விதிகளை மதிக்கும் போது மற்றவர்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக அமைகின்றார். அதனால் பாதுகாப்பான வீதி சூழலை உருவாக்க ஒவ்வொருவரின் ஒத்துழைப்பும் அவசியமாகின்றது. உங்கள் பொறுப்புணர்வும் சட்டங்களை மதிக்கும் உங்கள் நடைமுறையும் விபத்துக்களை குறைத்து உயிர்களை காப்பாற்றும் ஒரு நேரடி பங்களிப்பாக அமையும். வீதி விபத்துக்களை குறைத்து பாதுகாப்பான மற்றும் வளமான சமூகத்தை உருவாக்க நாம் அனைவரும் ஒன்றிணைவோம்.